சார், ரிஷபராசி உறவுகளுக்கு செல்வம் வரணும், அந்த சேர்த்த பணமும் நிறைய பெருகணும், அதற்கான தெய்வ வழிபாடு, எளிய பரிகாரம் சொல்லுங்க சார்.
நரகத்துக்கு ஈக்குவலான பலன்களை வாழ்ந்து கொண்டு அனுபவித்து கொண்டு அதை வெளியே காட்டிக்காம அப்படியே கடந்து செல்கிறான் என்றால் அவன் rishabam சார். சார், தாயால பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபத்துக்கு மனம் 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 சார்ந்த பிரச்சனை எப்பொழுதுமே உண்டு. இதுக்கு என்ன தீர்வு? ஒரே தீர்வு தான். ரிஷபத்திலே பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு இடமா அமையறது எதுன்னு கேட்டீங்கன்னா விஜயவாடா.
இப்ப செல்வம் சேருது, அந்த சேர்ந்த செல்வம் நிக்கணும், அது பெருகணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ம்
எளிய பரிகாரம். சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்க சார்.
சார், ரிஷபராசி உறவுகளுக்கு பணம் சேரணும் சார், செல்வம் வரணும், அந்த சேர்த்த பணமும் நிறைய பெருகணும், அதற்கான தெய்வ வழிபாடு, எளிய பரிகாரம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா. அதாவது நம்ம ஜோதிடத்துல எப்பவுமே சார் நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் ரொம்ப வித்தியாசமா இருக்கணும். ஏன்னா ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடமே பார்க்கல, ஆனால் நல்லா இருந்தாங்க. இன்னைக்கு ஜோதிடம் நிறைய நம்ம பார்க்குறோம், ஆனால் பார்த்தாலுமே நிறைய விஷயம் success ஆக மாட்டேதுன்னா நிறைய பேர் ஜோதிடத்தை வந்து பேசுவதை நம்ம கேட்குறோம். நான் அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் என்றுமே பொய்க்காது என்பதுதான் உண்மை. ஏன்னா இது எல்லாமே நம்ம சார் அந்த காலத்துல மாட்டு வண்டியில குலதெய்வத்துல போனோம், இப்ப கார்ல போறோம்.
ம் கும்பிட போறது. ம் ம்
ஆனா குலதெய்வம் மாறாதுல்ல சார். குலதெய்வத்துடைய கட்டமைப்பு மாறி இருக்கலாம், பில்டிங் கட்டியிருக்கலாம், பெயிண்ட் அடிச்சிருக்கலாம், அந்த ரோடு போட்டிருக்கலாம். எனக்கு வந்து மதுரை வீரனா மதுரை வீரன் தான், பதினெட்டாம் படி கருப்புனா பதினெட்டாம் படி கருப்பு தான். நம்ம டிராவல் பண்ணக்கூடிய வண்டி மாறலாம். ஸோ எப்பவுமே அதே தான் ஜோதிடத்துலையும் அதே தான் நம்ம பார்க்கணும். பரிணாம வளர்ச்சி அடையும் பொழுது ஒரு மனிதன் பரிணாம வளர்ச்சி அடையுது. அவன் யூஸ் பண்ற ஃபோன் டபுள் ஒன் டபுள் ஜீரோல இருந்து ஐஃபோன் வரைக்கும் வரலாம். ஆனால் ஐஃபோன்லேயும் அலோ தான், டபுள் ஒன் டபுள் ஜீரோலையும் அலோ தான். நம்ம பேசுகின்ற வார்த்தைகள், விஷயம், கண்டென்ட் எல்லாமே ஒன்று தான், மாறாது, அது மாறாது. அப்போ ஏன் இந்த ரிஷபத்துக்கு இதை சொல்கிறோம் அப்படின்னா சார், நிறைய பேர் ஜோதிடத்துல எடுத்தோடனே சந்திரன் உச்சமான இடம், எவ்வளோ இருந்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது.
நிலராசி ஸ்திரமா இருப்பாங்க.
சூப்பரா ஆஹ் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அந்த ச உச்சமாகக்கூடிய சந்திரன் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கார். ஒரு மூன்றாம் வீட்டு அதிபதி தன்னிடத்திலே உச்சமாவது நல்லதா கேட்டா நல்லது கிடையாது.
சார் ஜோதிடத்துல பாவத் பாவான்னு ஒண்ணு இருக்கு. ரிஷபராசிக்கு மூன்றாம் வீடு கடகம், கடகம் சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரன் என்ன பண்றான்னா ரிஷபத்துல வந்து உச்சம் அடையறான்.
ம். எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துருச்சு. என்னடா மேஷத்துலேருந்து நாலுல நீ யோசிச்சேன், ரிஷபத்துலேருந்து மூணு. ம்.
ரிஷபத்துல இருந்து மூணு. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மூன்றாம் இடம் என்பது எட்டுக்கு எட்டாக வரும்.
ம்.
எட்டுக்கு எட்டு தான் மூணு. அதனாலதான் நான் மெயினா சொல்லுவேன், நீங்க வந்து பாதகம் மாரகம் அப்படின்லாம் சில கான்செப்ட் ஜோதிடத்துல இருக்கு. பாதகாதிபதி, மாரகாதிபதி, யோகாதிபதிலாம். ஒருத்தருக்கு மாரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடக்குது அப்படின்னா அதுல மூன்றாம் இடம் சம்பந்தப்படாம மாரகம் நடக்காது. நம்ம ரெண்டு ஏழு மாரகஸ்தானம்லாம் சொல்லுவோம். ஆனா மூன்றாம் இடத்துடைய தசா, புத்தி, அந்தரம், கோச்சாரம் இதெல்லாம் சம்பந்தப்படாத ஒருத்தருக்கு மாரகம் நிகழாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. வாழும் போதே ஒருவன் நரகத்துக்கு ஈக்குவலான பலன்களை வாழ்ந்து கொண்டு அனுபவித்து கொண்டு அதை வெளியே காட்டிக்காம அப்படியே கடந்து செல்கிறான் என்றால் அவன் rishabam சார். வெளியே இருந்து பார்க்கறதுக்கு ஷோரூம், உள்ள போனீங்கன்னா சொத்த கத்திரிக்காய்.
ம்.
இதுதான் rishabam.
நம்ம காதல் மன்னன் ஆஹா ஓஹோன்றோம்.
எங்கெங்கே சொல்லுவோம் ரிஷபத்துக்கு அடிச்சு தூப்பா சூப்பரான ராசி, அது இது சந்திரன் உச்சமாகிற ராசி. மூன்றாம் வீட்டு அதிபதி உச்சமாகக்கூடிய இடத்துல பிறக்கிறவன் தான் வீட்டுக்கு மூணாம் வீட்டு அதிபதி உச்சமாகறான். நாலாம், அது காலபுருஷனுக்கு எடுக்கும்போது நாலாம் வீட்டு அதிபதி சார். தாயால பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ஒண்ணு தாய் சொல்றதை கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா தாய்க்கும் குழந்தைக்கும் எப்பவுமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை தாய் மனதளவுல டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி பெரிய விஷயங்கள் எதனா நடந்து போயிருக்கும். ரிஷபத்துல ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா சார், அவங்க வீட்டுல பாருங்க, ஒண்ணு marriage லைஃப்ல யாருன்னா டிஸ்டர்ப் ஆயிருக்கணும், இல்லைன்னா காதல் வயப்பட்டு பெரிய கொலாப்ஸ் ஆயிருக்கணும், இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் கண்டிப்பா இருக்கணும். இது இல்லாம ரிஷபராசியில ஒரு குழந்தை பிறக்கவே பிறக்காது, பிறக்கவே முடியாது, பாசிபிளே கிடையாது.
ம்.
ரிஷபன் வந்துட்டாலே ஒண்ணு காதல் பிரச்சனை இருக்கணும், இல்லை தாத்தாக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்கணும், இல்லை அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்கணும். இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய குளறுபடியை கொடுக்கக்கூடியது rishabam. நம்ம சந்திரன் உச்சமாயிருச்சு, சந்திரன் உச்சமாயிருச்சு. ஜோதிடத்தை நாம் பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை கொஞ்சம் மாத்தி பார்த்தோம்னா நிறைய விஷயம் புரியும். அப்போ இந்த ரிஷப ராசி இதுல பிளஸ் என்ன தெரியுமா சார், ஊரெல்லாம் போய் தம்பட்டம் அடிக்காது rishabam. நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன் மனசுல போட்டு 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 பொக்கிஷமா வச்சுக்கும். அதாவது தாங்கிக்கிட்டே வரும். குடும்ப சுமையை தாங்குற மாதிரி தனக்கு ஏற்படுகின்ற அவமானம், அசிங்கம், துரோகம் எல்லாத்தையும் அதை தாங்கிக்கும். தாங்கி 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 வச்சு தன்னை ஒரு மோல் பண்ணி கத்தி மாரி சீவி வச்சிருக்கும்.
கத்தி மாரி இதுக்கு மேல என்னை யார் எதனா பண்ணீங்க குத்திடுவேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து அந்த rishabam நிற்கும். இது வந்து ரிஷபத்துக்கு இருக்கிற பெரிய டிராபேக் என்னன்னா சார், இந்த சந்திரன் உச்சன் மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது சார். அது மூணாம் வீட்டோடைய அதிபதி, எட்டுக்கு எட்டு கூடியவன் தான் வீட்டிலே உச்சமாவது. ரிஷப ராசியில் ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த தாய் வந்து படுகின்ற கஷ்டத்தை நீங்க வெளியே போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர கஷ்டமா இருக்கும். நிறைய விஷயத்தை இழப்பார்கள். இதுதான் ரிஷபத்துக்கு உண்டான பெரிய. ஆனா rishabam என்ன பண்ணுன்னா குடும்பத்துக்காக எல்லாத்தையும் சுமக்கும். பயங்கரமான சுமை தூக்கி வந்து ஒரு ரிஷபத்துக்கு சொன்னா அது தகும். எப்படி நம்ம கடகத்துக்கு சுமை தூக்கின்னு சொன்னோமோ ரிஷபத்துக்கும் அந்த சுமை தூக்கி பொருந்தும். இப்ப பாருங்க, இந்த ரிஷபத்துக்கு பிரச்சனை உண்மையிலே சந்திரன் தான். சுக்கிரனுடைய வீடா இருந்தா கூட சந்திரன் தான் அங்க பிரச்சனைக்குரிய கிரகம் என்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ரிஷபத்துக்கு மூணாம் இடம் கடகம், கடகத்தோடைய அதிபதி சந்திரன் தானா முன் வந்து ரிஷபத்துல உச்சமடைகிறார். நம்ம உட்காந்து இருக்கிறோம், தானா சாப்பாடு எடுத்து வந்து பக்கத்துல வைக்கிறாங்க. இதுதான் விஷயம். தானா அது நாங்க எங்க இருக்கோ அது இடத்த விட்டுட்டு நம்ம இடத்துக்கிட்ட வருது. அந்த உச்சமாகக்கூடிய சந்திரன் தான் பிரச்சனையை தருகிறார் என்பதை அந்த நிமித்தம் மூலியமா நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறோம்.
ம்.
எங்கேயோ இருக்கக்கூடிய சாப்பாடு எடுத்துன்னு வந்து நம்ம பக்கத்துல வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னா இப்ப அங்கதான் பிரச்சனையே இருக்குது. அப்ப சந்திரன்ல தான் பிரச்சனையே இருக்கு. அங்க சுக்கிரன்லயோ அங்க இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரமோ மிருகசீரிட நட்சத்திரமோ கார்த்திகை நட்சத்திரமோ நம்ம பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. ரிஷபன் அல்ல சந்திரன், மனநிலை, தாயார், தாயார் வழி உறவினர்கள். rishabam என்றாலே அவர்களுக்கு ஏற்படுகின்ற மன ரீதியா ஏற்படுகின்ற தனிமையில் ஏற்படுகின்ற டிப்ரெஷன் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக்கு.
ம்.
கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா எவனா எதனா ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு போயிடுவான். நிம்மதியா சாப்பிட்டு கூட எதுவும் அவங்களால தூங்க முடியாது சார். அதுதான் உண்மை.
சில நேரத்தில் இவர்களே இவர்களுக்கு பாதகம் செஞ்சுக்கிறாங்க.
பாதகம் அமைச்சுப்பாங்க. அப்படியே கடகத்துல இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டோட்டலா பலன் மாறும். இப்போ ரிஷபத்துல இருந்து பார்க்கும்போது வேற பலன். எட்டாம் வீட்டிலிருந்து ஒரு கிரகம் தசா புத்தியை நடத்தலாம் நல்ல பிரச்சனை தருமோ, அதை விட பல மடங்கு பிரச்சனையை தரக்கூடியது மூணாம் இடம். ஆனா எட்டுக்கே அது எட்டு என்பதால் அது மூணாம் இடம். பாவத் பாவால மூணாம் அதிபதிக்கு மாரகர் என்றே பெயர். அந்த மாரக ஸ்தானாதிபதியே தன்னுடைய ராசிநாதன் வீட்டில் உச்சமாகிறார். அங்கே ரோகிணி நட்சத்திரம் வேற ஒண்ணு இருக்குன்னா இவ யமனையே பார்த்துட்டு வருவான் சார். வாழ்கின்ற இளம் வயதிலே ஒரு ரிஷபகாரன் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் வா பார்த்துக்கலாம் அப்படின்னு கடந்து வரக்கூடியதுதான் இந்த rishabam. அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம ரிஷபத்தை வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட முடியாது. அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி, அடியை தாண்டி, அடி வாங்கி வாங்கி ஒரு சிலையாக மாறி நிற்பதுதான் இந்த ரிஷபத்தோடைய ஸ்பெஷல்.
இந்த ரிஷபத்துக்கு மனம் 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 சார்ந்த பிரச்சனை எப்பொழுதுமே உண்டு. இவங்க சந்தோஷமா இருந்தா அந்த சமூகத்துக்கு பிடிக்காது சார்,
ம். இப்படி சொல்லிவிட்டீங்களே.
பிடிக்காது. இவங்க சந்தோஷமா, ரிஷபராசிக்காரன் சந்தோஷமா இருந்தா இந்த சமூகத்துக்கு பிடிக்காது. ஆனா நீ என்னதான் டிஸ்டர்ப் பண்ணாலும் நான் தான் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே காட்டிக்கணும்னு விரும்புவோம். அது என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு மனசுக்குள்ள கவலை இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை, ஆனா நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்குவோம்.
ம்.
என்னுடைய கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு காட்டிக்கும். இந்த rishabam சார் உண்மையிலே கொஞ்சம் டிராவல் பண்ணி கொஞ்சம் பயணம் செய்து ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்கோம், சாப்பாடு எடுத்துட்டு வந்து பக்கத்துல வைக்கிறாங்க. நான் rishabam அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். நான் சந்திரன், நான் ரிஷப ராசியில பிறந்திருக்கேன். எனக்கு மூணாம் அதிபதியும் சந்திரன் ஆயிடுறார். அவர் என்ன பண்றாரு, இன்னும் க்ளோஸா வந்து என் பக்கத்துல நிற்கிறார். அப்போ அவர் எட்டுக்கு எட்டானவர் என் அருகிலே தானாக தேடி வரும்பொழுது பிரச்சனை இவர்களை தானாக தேடி போவது என்பது உண்மை. இவங்க எதுவுமே பண்ணலனாலும் ஒருத்தன் பிரச்சனை பண்றோம் இவங்ககிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணுவான். இதுக்கு என்ன தீர்வு அப்படி என்றால் ஒரே தீர்வு தான். இவர்கள் ரிஷபத்திலே பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் காதல் திருமணம் நடப்பதை பார்ப்போம். ஏன்னா ரிஷபத்துக்கு உரிய சுக்கிரன் அஞ்சில் நீச்சம் ஆவார், பதினொன்னுல உச்சம் ஆவார். எதிராளி தான் சொல்வதை மட்டுமே கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த ரிஷபத்திற்கு எப்பொழுதும் உண்டு. அங்கதான் பிரச்சனையே. நம்ம சொல்றதை அவங்க ஏன் கேட்கணும் அப்படின்னு திங்க் பண்ணாது, நான் சொல்றது சரி அப்படின்னு திங்க் பண்ணும். அதுதான் பிரச்சனை. நான் எல்லாருக்கும் இதை செய்யறேன்ல, எல்லாருக்கும் இதை பண்றேன்ல, எல்லாருக்கும் இதை சப்போர்ட் பண்றேன்ல, அப்ப நான் நினைக்கிறது நடக்கணும்ல அப்படின்னு ஒரு வந்து வந்து செக் வைக்கிறது rishabam. நான் இதெல்லாம் பண்ணி கொடுத்தலாம் உனக்கு, இதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணி கொடுத்தல, இதெல்லாம் நான் செஞ்சல, அப்ப எனக்கு இது நடக்கணும், ஏன் நடக்கல அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட கேட்கக்கூடியது இந்த rishabam. இவர்கள் இந்த ரிஷபத்திலே பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஒரே விஷயம்தான், விஜயவாடா கனக துர்கை
ம்.
கடந்து சொல்லணும் சார். இப்போ இவங்களுக்கு விஷயமே என்னன்னா, நீங்க கோயிலுக்கு போகவும் மாறிடுங்க அப்படின்றது விஷயம் இல்லை. ஏன் அங்க போனா மாறணும், ஏன் அங்க போனா மாறுதுன்றதெல்லாம் சில கணக்கு முறைகள்லாம் வச்சுதான் நம்ம சொல்றோம். அப்போ விஜயவாடா கனக துர்கையை போய் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்துட்டு வராங்க, வந்தாங்கன்னா மாறிடும்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம வீடியோவை பலதரப்பட்ட மக்கள் பார்ப்பாங்க. சில பேர் சொன்ன உடனே விஜயவாடா போயிடுவாங்க, சில பேர் சில மாதங்கள் கழித்து போவாங்க, சில பேர் போக முடியாத சூழ்நிலையில கூட இருக்கலாம். இன்னும் ஒரு சில பேர் ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா எப்படி வண்டி ஓடும், நான் வந்து விஜயவாடா போயிட்டு வந்தா என் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு சில பேர் ரொம்ப சூப்பரா புத்திசாலித்தனமாலாம் யோசிச்சு கேள்வி கேட்கிறாள்லாம் இருப்பாங்க. சார் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலதான் ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு.
அப்படி கேட்கறவங்களுக்கு நான் நிறைய விஷயம் கேட்டிருக்கேன். சுனாமி வருது, உங்க டெக்னாலஜியால எதனா கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்ட முடியுதா? இல்லை ஒரு வருதா வருது, ஒரு கஜா புயல் வருது, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்ட முடியுமா? எதனா அதுக்கு எதனா சாஃப்ட்வேர்ஸ் எதனா கண்டுபிடிச்சி. அப்போ இயற்கையை மீறி ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக கூட இருக்கலாம், ஒரு செகண்ட்ல இயற்கை மனசு வச்சுச்சுன்னா ஒன்றுமே இல்லாதாக்கி. அதனால இந்த தெய்வ காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது அதை சரணாகதியை நம்பணுமே கண்டி அதில் போய் நம்ம ஆராய்ச்சி செய்யக்கூடாது. அதான் உண்மை. அதனாலதான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள், இவங்களாம் எப்படி இறைவன் கிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா அவங்களுடைய சரணாகதி பக்தியால தான் போய் சேர்ந்தாங்க. அவங்க எந்த ஒரு கண்டுபிடிப்பும் பண்ணலை. எதனா கண்டுபிடிச்சாங்களா? அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல வந்து எதனா வந்து ஒரு மெட்டீரியலை கண்டுபிடிச்சி வச்சுட்டு போனாங்களா? எதனா சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சாங்களா? எதனா பெரிய ஒரு உலகத்துல வந்து ரேக்கெட் விட்டாங்களா? எதுவும் பண்ணலை. அவங்க சரணாகதிய சிவபெருமான நம்பினாங்க. அதனால இறைவன் காட்சி கொடுத்தார். அந்த மாதிரி இந்த rishabam என்ன பண்ணா முதல்ல சரணாகதியை நம்பணும். தான் அறிவாளி, தான் புத்திசாலி அப்படின்லாம் அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சணும் சார். முட்டாள்தனமா நம்பணும் கடவுளை. யோ குதியா மாறும்னா குதிக்கணும். அந்த ஒரு மனநிலை வரும்பொழுது இவங்கள் வாழ்க்கை மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு சார் கோயிலுக்கு போனா வாழ்க்கை மாறும்னா எப்படி மாறிடும்? மாறும். எல்லா ரிஷபமும் போயிட முடியுமா? நீங்க செய்த செயல் சரியான செயலாக எத்தனை rishabam இருக்கிறதோ அவர்களெல்லாம் அந்த விஜயவாடா கனகதுர்கையை சென்று பார்ப்பீர்கள். அது
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு எல்லா ரிஷபம் நடத்த முடியாது
முடியாது. அதுவும் பார்த்துட்டே வருவாங்க. கரெக்டா நம்ம விஜயவாடா கனகதுர்கான்னு சொல்லும்போது ஸ்கிப் பண்ணக்கூடிய வேலைலாம் சில பேருக்கு வரும். அந்த பிராப்தம் அவங்களுக்கு போய் சேரணும். இருந்ததுன்னா பார்ப்பாங்க, ஜெயிச்சிருவாங்க. இந்த விஜயவாடா கனகதுர்கையை போய் பார்க்கணும். முடிந்த அளவிற்கு நிச்சயமாக உண்டியில பைசா போடாம அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச டொனேஷனை அந்த கோயில்ல எழுதிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க பாக்குற டேட் எழுதி வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வீடியோ டவுன்லோட் போட்டு வச்சு நீங்க பின்னாடி கருத்துக்களை பதிவு செய்வாங்க சார்.
ம்
ஏன்னா உங்களால முடிஞ்ச ஒரு ஐநூறு ரூபாய் இல்லை இரநூறு ரூபாய் உள்ள ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களால முடிந்ததை டொனேஷனுக்குன்னு அன்னதானத்துக்குன்னு எழுதிட்டு வர சொல்லுங்க. ரிஷபராசியை எட்டு கெட்டுக்கூடிய சந்திரன் அவன் நம்ம பக்கத்துல வந்துட்டான். அப்ப நம்ம நாலு பேருக்கு அன்னதானத்தை பண்ணணும். அது எங்க பண்ணணும்? கடல் கடந்து பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் டிராவல் பண்ணி பண்ணணும். கொஞ்சம் தொலைவு நீங்கள் டிராவல் பண்ணணும். அப்பதான் சந்திரனுடைய ஆதிக்கத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ அங்க விஜயவாடா கனகதுர்கை கிட்ட நீங்க போறீங்க, அம்பால பாக்குறீங்க, பார்த்துட்டு டொனேஷன் அன்னதானத்துக்கு டொனேஷன் எழுதுறீங்க. அங்க சில நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்கள். பிறகு வாங்க, ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அது தீர்ந்து விடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சார்.
நிச்சயமா சார். இந்த விஜயவாடா கனகதுர்கானா நீங்க கோயிலை ரொம்ப அனலைஸ் பண்றதா அந்த கொஸ்டின் கேட்கிறேன். அதுல என்ன சிறப்பு அந்த விஜயவாடா கனகதுர்கா?
சார் விஜயவாடா கனகதுர்கை வந்து சார் அந்த கோயில்ல ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கு. அதுல முக்கியமா ஒண்ணு சொல்றேன். ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒரு தனி சிறப்புகள் உண்டு. இன்னைக்கு நம்ம ஒரு கோவில் கட்டுறோம், அப்படின்னா அது எப்படி வேணாலும் சொல்லலாம். தேவைக்கு கட்டலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது சேவைக்காக கட்டலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்கலாம்.
நான் பயனடைஞ்சிருப்பேன், அதனால அந்த கோயிலை கட்டியிருப்பேன்.
ஆ கட்டியிருப்பேன், உங்களுக்கு எதனா ஒன்று நடந்திருக்கும், அதனால நீங்கள் இன்னும் நாலு பேருக்கு நல்லா பலன் அடையட்டும்னு சொல்லி நீங்கள் கட்டலாம்.
ம்.
ஆனால் முன்னோர்கள் காலத்தில் ஏற்பட்ட அனைத்து கோவில்களுக்குமே மிகப்பெரிய தாத்பரியங்கள், ரகசியங்கள், ஹிஸ்டரிலாம் இருக்கு. அதுல இந்த விஜயவாடா கனகதுர்கா அம்மா காலையில கர்க்கமாலா பூஜைன்னு ஒன்று நடக்கும். காலையில நாலு மணிக்கெல்லாம் உட்கார வச்சு அந்த கர்க்கமாலா பூஜை பண்ணுவாங்க. அந்த அம்பாள் கிட்ட என்ன ஸ்பெஷல் தெரியுமா சார்? அந்த அம்பாள் இருக்கிற இடம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சந்திரனுக்கு உண்டான அனைத்து பிரச்சனையும் ஒரு செகண்ட்ல தீர்க்கக்கூடிய ஒரு அம்சத்துல உட்காந்துருக்காங்க.
ம்.
அந்த அம்பாள் உட்காந்துருக்கிறத சுத்தி பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி இருக்கும்.
ம்.
கோவிலை சுத்தி அந்த கோவிலுக்கு கீழே அஷ்டலட்சுமி, அந்த அஷ்டலட்சுமிக்கு சென்டர்ல மூலஸ்தானத்துல அந்த அம்பாள் உட்காந்துருப்பாங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய பெரிய ஸ்பெஷல். அந்த இடத்துல பியூரா சந்திரனுக்கு உண்டான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புல அந்த கோவில் கட்டமைப்பு இருக்கு. நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், நூறு ரூபாய் நோட்டை ரெண்டா கிழிச்சிட்டு கிழிச்ச ரெண்டு நோட்டையும் ஒன்னா ஒட்டினீங்கன்னா ஒட்டிக்கும், மேல டேப் அடிச்சுக்கலாம். ஆனா நூறு நோட்டை ரெண்டுத்தையும் கிழிச்சிட்டு வேற ஒரு இரநூறு நோட்டை கிழிச்சு ஒட்டினீங்கன்னா மேட்ச் ஆகாது.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்குரிய இடத்தை நீங்கள் அணுகும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படும். அப்போ அந்த இடத்துல விஜயவாடா கனகதுர்கையில சந்திரன் பாதிக்கப்பட்டவர்கள், சந்திரனால் பிரச்சனை உள்ளவர்கள், சந்திரனால் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு இடமா அமையறது எதுன்னு கேட்டீங்கன்னா விஜயவாடா கனகதுர்கை தான். ஏன்னா அந்த கோயிலுடைய கட்டமைப்பும் சரி, அந்த அம்பாள் உட்கார்ந்து இருக்கிற பொசிஷனு, அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சந்திரன் பாதிக்கப்படும். அந்த இடத்துல நீங்க போய் டச் பண்ணி நீங்க அங்க நேரத்தை செலவு செய்யும் பொழுது உங்க சந்திரன் கிட்ட போய் அவங்க சந்திரன் கிட்ட போன இடத்துல உட்காந்து ரெண்டும் மைனஸும் மைனஸும் சேர்ந்து பிளஸ் ஆக மாறும். இதுதான் உண்மை.
ம்.
அன்னதானுக்கு டொனேஷன் எழுதணும், விஜயவாடால தரிசனத்தை செய்யணும். இரும்பு மனிதன் என்பது ரிஷபத்துக்கு பொருந்தும். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான், மனரீதா கலங்குவான், வீட்டுல கூட தனியா போய் அழுவான், சமுதாயத்துல தான் நல்லா இருக்கிற மாதிரியே காட்டிப்பான். அவன் தான் rishabam. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தான் பிடித்த முயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான். யாருக்காகவும் தன்னுடைய விருப்பத்தையும் தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுக்காத ஒரு ராசி rishabam.
ம்.
செம்ம ஸ்ட்ராங் ஸ்டேபிளான ஆளுங்க இவங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த செய்வாங்க. என்னதான் செஞ்சாலும் இவங்க நினைக்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு நடக்காது. இதுதான் விதியுடைய அமைப்பு.
ம்.
இவங்க விஜயவாடால டிராவல் பண்ணி என்னைக்கு அந்த அம்பாள் கிட்ட சரணாகதியா அடைகிறாங்களோ அன்னைக்கு இவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை இவர்கள் அடைவார்.
நிச்சயமா சார். இப்ப செல்வம் சேருது, அந்த சேர்ந்த செல்வம் நிக்கணும், அது பெருகணும்.
ம்
அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? எளிய பரிகாரம்.
நீங்க rishabam வந்துட்டாலே சார், வருடத்திற்கு ஒரு முறை விஜயவாடா போயிட்டு அன்னதானத்துக்கு டொனேஷன் எழுதுறது.
ம்.
இல்லைன்னா வருடத்திற்கு ஒரு முறை நீங்க விஜயவாடா போயிட்டு வாங்க. நீங்களே உங்க வீட்டுல எதனா ஐயப்பனுக்கு பூஜை வச்சாலோ இல்லை உங்க ஊர் கோவில் திருவிழாலையோ எது நடந்தாலும் அன்னதானத்திற்கு நீங்கள் உங்களுக்கு காய்கறி நான் வாங்கி கொடுத்துட்றேன், அரிசி பத்து மூட்டை நான் எடுத்து கொடுத்துட்றேன், தண்ணி நான் போட்டுறேன்னு சொல்லி நீங்கள் உணவு முறையில் நீங்கள் கவனத்தை செலுத்தினா அந்த எட்டுக்கு எட்டு கூடியவன் தன்னிடத்திலே உச்சமாவது விக்னங்கள் வந்து நிவர்த்தி ஆயிடும் சார். வேற எதுவும் பண்ண வேண்டாம்.
இப்ப இப்ப நான் புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, நீங்க விஜயவாடா கோயிலுக்கு போய் அன்னதானத்துக்கு எழுதிருங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அன்னதானத்தை பயன்படுத்திங்க.
ஆமா சார், நீங்க ஒன்றும் இல்லை சார், ஒரு கார்ல போறீங்க, ஒரு டீ கடையில் நிறுத்துறீங்க, ரிஷபராசி மேஷ ராசி ஒரு கடகராசி மூணு பேர் போறீங்கன்னா ரிஷபராசி டக்குன்னு இறங்கி எல்லாருன்னா வேணுமோ சாப்பிடுங்க, நான் பில்லு பே பண்ண பண்ணிடணும்.
அன்னதானம் மட்டும்தான் பரிகாரம் உங்களுக்கு. ம்.
இதிலெல்லாம் கணக்கு பார்த்தா rishabam தோத்துரும். நாலு பேருக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடு காரில். உங்க நீ வந்து இதுக்குன்னு தேடி போக வேணாம். ஒரு திருவண்ணாமலை கிரிவலம் போறீங்க, ஒரு பத்து ரூபா வாட்டர் பாட்டில் பத்து பேருக்கு வாங்கி கொடுங்க, ஒரு பாதாம் பால் வாங்கி கொடுங்க, கூட வரவங்களுக்கு செலவு பண்ணுங்க. அன்னதான உணவுக்கு செலவழியுங்கள். ஏனால் சந்திரன் உச்சமாகிறார். அந்த சந்திரன் யார் என்றால் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி. மூன்றாம் வீடு என்பது எட்டுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு தானிடத்திலே உச்சமாவது மிகப்பெரிய மன ரீதியான போராட்டங்களையும் போர்க்களங்களையும் உங்களை சந்திக்க வைக்கும். அந்த உணவை நீங்கள் தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு அதோடைய தாக்கம் குறையும்
சார் நீங்க சொல்லிட்டீங்க கோயிலுக்கு போக சொல்லி, என்னைக்கு போகணும் சார்?
சார். அதாவது எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த பொதுவா சொல்லிடுறேன். எப்பொழுதுமே கோவிலுக்கு நாம் பிறந்த கிழமை என்று செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் அடிக்கடிக்கு சொல்லுவேன்.
ம்.
நீங்க என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில போய் பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு.
ம்.
அதே மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா டேட்டு மட்டும்தான் மாறும், கிழமை மாறாது.
ம்.
மறுநாள் சூரியன் உதித்தால் தான் கிழமை. கிழமை என்பதே இன்று சூரிய உதயம் முதல் நாளை சூரிய உதயம் வரை தான் கிழமை.
ஓ, அப்படியா சார்?
அதானே கிழமை, அதுதானே ஜோதிடம். அப்படிதானே பார்த்தாங்க, அப்படிதானே முன்னோர்கள் குறிப்பெல்லாம் எழுதி வச்சு பஞ்சாங்கத்தை உருவாக்குனாங்க.
ஆ இப்
நான் நைட்டு ரெண்டு மணிக்கு பிறந்துட்டேன், விடிஞ்சா வியாழக்கிழமை கிடையாது, நீ புதன்கிழமை.
ஓ, இப்ப நான் வந்து ஒரு பன்னெண்டரைக்கு பிறகு நான் அதிகாலை பன்னெண்டரை மணிக்கு பிறக்கிறேன். ஆனா அது புதன்கிழமை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அன்னைக்கு வியாழக்கிழமை கன்வெர்ட் ஆகாதா?
சார் வேழன் என்பது காலையில சூரியன் உதயமானதானே வேழன்.
புதன்கிழமை தானே? ஓ, சரி சரி சரி.
காலையில ஆறு ரெண்டுக்கு சூரியன் உதயம்னா ஆறு ரெண்டுக்கு அப்புறம் தான் வியாழக்கிழமையில பிறக்கிற குழந்தைங்க வியாழக்கிழமை.
ம்.
மிட் நைட்ல நான் பிறக்கிறேன், விடிந்தால் வியாழக்கிழமை என்றால் அவன் புதன்கிழமை தான் சார்.
ஓ.
இதுதான் ஜோதிடத்தில் உச்சகட்டமா நம்ம முன்னோர்கள் பல விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுத்து தான் போயிருக்காங்க.
ம்.
இரவிலே குழந்தை பிறந்தால் தந்தை யாரு, பகலிலே குழந்தை பிறந்தால் தந்தை யாரு, இதெல்லாம் கணக்கு இருக்கு. அதனால நைட்டு பன்னெண்டு மணிக்குன்னா டேட்டு தான் மாறும், கிழமை மாறாது. கிழமை என்பது சூரிய, இன்றைய சூரிய உதயம் ஏழு மணின்னு வைங்க, நாளைக்கு காலைல ஏழு மணி வரைக்கும் பிறக்கிற குழந்தை அனைத்து குழந்தையுமே திங்கக்கிழமை தான்.
ம்.
ம்.
அதனால நிறைய பேர் இதுல கன்ஃபியூஷன் ஆகும். மிட் நைட்ல மூணு மணிக்கு பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மறுநாள் கணக்கு எடுத்துட்டு நீங்க போடிடாதீங்க. இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளை சூரிய உதயம் வரைக்கும் ஒரே கிழமை தான் நம்மளை செயல்படுத்துகிறது.
நிச்சயமா சார், நிச்சயமா. அப்போ நம்ம ரெண்டு விஷயம் சொல்லிட்டோம் உங்களுக்கு. ஒன்று கோயில் வழிபாடு சொல்லியாச்சு, அன்னதானம் தான் சிறந்த பரிகாரம்னு சொல்லியாச்சு. இனி பார்க்கும் உறவுகள் அதை தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
சுகமே சொல்லு.